ஃபைனலி சொந்த ஊர் ட்ரிப்பை முடிச்சுட்டு ஊருக்கு கிளம்பியாச்சு. போக வேண்டிய எல்லா இடத்துக்கும் போயாச்சு, எல்லாத்தையும் பார்த்தாச்சு. செம்ம ஹாப்பி. தம்பிங்க கூடலாம் ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணியாச்சு. இதில் ஒரு தம்பி வீடு வந்து ஊருக்கு போயிட்டாங்க. ஸோ அவங்கள மட்டும் மிஸ் பண்ணிட்டேன். அப்புறம் எங்கள் அக்கா வீடு எல்லாத்துக்கும் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு நல்லா வெஜ்ஜு நான்வெஜ்ஜு எல்லாம் மாற்றி மாற்றி சாப்பிட்டு ஊருக்கு கிளம்பிட்டோம். அடுத்த நாள் வந்து ஏர்லி மார்னிங்கே கிளம்புனதுனால நாங்கள் வந்து டிஃபன் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து நாங்கள் துறையூரில் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. கிளைமேட் வேறு செம்மையாக இருந்துச்சு. ஸோ சூடாக சாப்பிட்டா தான் சரி வரும்னு முடிவு பண்ணிட்டோம். ஆனால் அங்கே தான் ட்விஸ்ட்டே இருக்குது. அது அந்த ஹோட்டலில் போனதுக்கப்புறம் சொல்கிறேன். இந்த ட்ராவல் டைம்லலாம் மழை பெஞ்சாவே அது ஒரு செம்ம ஃபீல் தான். நல்லாவே இருந்துச்சு போகிறதுக்கு. வெயில் மண்டையை பொளக்கிறப்பெல்லாம் எங்கேயாச்சும் ட்ரிப்பு போட்டாங்கன்னா செம்ம காண்டாயிரும். எனக்கு இந்த டூரே வேணாண்டா, ட்ரிப்பே வேணாண்டா அப்படின்னு இருக்கும். ஆனால் அந்த மழை பெஞ்சாவோ இல்லை க்ளவுடியாக இருந்தாவோ செம்ம ஃபீல் தான். ஸோ ட்ரிப் இந்த தடவை போகிறப்பையும் வரப்பையும் மழை தான். செம்ம ஜாலியாகவே இருந்துச்சு. செம்ம பசி வேறு எடுத்துக்கிச்சு. நான் நடுவில் டிரைவிங் மாற்றிக்கிட்டேன். ஸோ சீக்கிரம் போடா, தயவு செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு தம்பியும் விரட்டிக்கிட்டே இருந்தோம். ஹோட்டல் சிவகிருஷ்ணாஸ்ன்னு சொல்லிட்டு துறையூரில் தான் இருக்குது. எப்பயுமே ஸ்நாக்ஸ் வாங்கினா அங்கே தான் வாங்குவோம். ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் வாங்கினோன்னா அந்த பஜ்ஜி அந்த மாதிரிலாம் அங்கே தான் வாங்குவோம். ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு போனோம். பட் செம்ம காண்டேற்றிட்டாங்க.
அடி போட போறாங்க. 2 இட்லிக்கு 3 வகை சட்னி, ஒரு சாம்பார் வேற. முடியலாமா?
ரெண்டு இட்லிக்கும் ஒரு இட்லியை போட்டு என்னென்னலாம் கேட்குறேன்னு ஒரு கேமரா.
எப்பயுமே ஃபர்ஸ்ட் நம்ம தக்காளி சட்னி தான் போகணும். My favourite.
என்ன மேட்ருன்னு இப்போ சொல்கிறேன் உங்களுக்கு. நாங்களாம் இட்லி வாங்கிக்கிட்டோம், ஆயில் ஐட்டம் வேணான்ட்டு. தம்பி வந்து ரவா தோசை வேணும்னு கேட்டிருந்தான். பட்டு அவங்க கொண்டு வந்து கொடுத்தாங்க. அவன் அப்பயே வந்து என்ன கருவுன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். இல்லையே நல்லா தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு போயிட்டாங்க, கருப்பாக இருக்குன்னு இவன் கேட்டதுக்கு. அகைன் நீ வந்து தொட்டு பார்த்துட்டு சூடாகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். எங்கள் அக்கா தான் ஆல்ரெடி ஹோட்டல் வச்சுருக்காங்களா, ஸோ அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸுங்கிறனால கூப்பிட்டு சப்ளையரை கேட்டாங்க. இப்போ தான் தோசை சொன்னோம், என்ன சூடாகவே இல்லை அப்படின்னு இருக்கு. இல்லை இப்போ தான் போட்டோம் அப்படி இப்படின்னு பேசினா, இல்லை இது இப்போ போட்டதில்லை கண்டிப்பாக அப்படின்னு நாங்கள் சொன்னதுக்கு உடனே எங்கள் முன்னாடியே அந்த தோசையை எடுத்து டஸ்ட்பினில் போட்டான். செம்ம கோவம் வந்துச்சு சப்ளையர் மேலே. ஸோ அந்த கலவரத்தில் அங்கே நடந்துச்சு. தோசை சூடாக இல்லைன்னா சப்ளையர்ஸ் வந்து உள்ளே போய் கல்லுல மாஸ்டர்கிட்ட கேட்கணும், இல்லைன்னா வேறு தோசை கொண்டு வந்து தரணும். இப்படி கஸ்டமர்ஸ் முன்னாடியே வந்து டஸ்ட்பினில் போடுறது செம்ம இரிட்டேட்டான விஷயம். ஏன்னா நம்மளும் ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறோம். ஸோ அந்த ப்ராப்ளம்லாம் முடிச்சுட்டு ரிட்டன் கிளம்பிட்டோம். இந்த தடவை வந்து நாங்கள் காந்திபுரம் வெண்டாங்கி அந்த கொல்லிமலாடி இந்த வழியாக வீட்டுக்கு போனோம்.
ஆல்ரெடி மழை வேறு பெஞ்சிட்ருக்கா, ஸோ இந்த ரூட்டில் போகலான்டா அப்படின்னு சொல்லிட்டு அவனை நச்சரித்து நாங்கள் இந்த ரூட்டில் போயிட்டோம். ஸோ இந்த ட்ரிப் வந்து எங்களுக்கு மறக்க முடியாத ட்ரிப்பாகவே இருந்துச்சு. உங்களுக்கு இந்த மாதிரி sontha oorai vittu வெளியூரில் தங்கியிருக்கவங்க அப்பப்போ வாய்ப்பு கிடைக்கும் போது அங்கே நமக்கு வீடு இருக்கோ இல்லை தோட்டம் இருக்கோ இல்லையோ போய் அதெல்லாம் ஒரு தடவை பார்த்துட்டு வந்தால் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இதேமாதிரி எங்கள் அம்மாவுக்கும் ஒரு ஆசை இருக்குது, அவங்களோட பிறந்த ஊருக்கு போய் பார்க்கணுன்னு. கண்டிப்பாக ஃப்யூச்சரில் அதையும் நிறைவேற்றணும். ஏன்னா எங்களுக்கே இவ்வளோ ஹாப்பினஸ்ஸாக இருக்கும்போது அவங்கெல்லாம் இன்னும் வாழ்ந்து முடித்தவங்க அவங்க சொந்த ஊருக்கு கூப்பிட்டு போகிறப்ப இன்னும் ஹாப்பியாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் பிளான் அதையும் போடலான்னு பார்த்துட்ருக்கோம். எப்பயும் அதுக்கிட்டே ஒரு பொருள் நம்மக்கிட்டே இருந்தால் அதோட இது தெரியாதும்பாங்க. அது மாதிரி தான் கொல்லிமலை அடிவாரத்தில் இருந்துக்கிட்டே நாங்கள்லாம் வந்து கொல்லிமலையை வர விட்டு என்ற அளவுக்கு தான் நாங்கள் மேலே போயிருக்கோம். ஸோ உங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறப்ப கண்டிப்பாக வந்து பாருங்கள், செம்மையாக இருக்கும். அதுவும் இந்த மழை பெய்கிற சீசன், க்ளவுடியாக இருக்க சீசன்லாம் வாங்க, சூப்பராகவே இருக்கும். இது வரைக்கும் என்னோடய வீடியோஸ் பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை தாங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னோடய வேலைக்கு நடுவுலையும் நான் வீடியோஸ் எடுத்து போட்டுட்ருக்கேன். ஸோ மறக்காமல் உங்கள் ஆதரவை என்றும் தாருங்கள் எங்களோட சேனலுக்கு. எல்லோரும் நிறையா ட்ரிப் போங்க, மனசு விட்டு இருங்க, ஜாலியாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. பாய்.